இருபது சென்டில் வந்து இந்த கோஎஃப்எஸ் இருபத்தொம்போது இது இந்த ஆட்டுக்கு போடலான்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். உழுதும் மண்ணில் சூடாக தான் கிளம்பு, சூடாக தே கிளம்புது. தண்ணி வயர் கிடையாது கிடையாது மானாவாரி. ஒரு இருபது சென்ட்டு ஒரு அடி அடிச்சு வச்சுட்டேன், ஒரு அடி அடிக்க போகிறேன். நீ முளைக்குமா முளைக்காதன்றது இல்லை, வீட்டிலே வைக்கிறாங்க வேணாம்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு விவசாயியோட குருட்டு நம்பிக்கைக்காண்டி விதைக்கிறேன். விதைச்சிட்டு வீடியோ போடுறேன். இந்த சேப் சோளம் மாதிரி தான் இருக்குது. இது நான் வரைக்கும் நானும் விதைச்சதே கிடையாது. நான் தான் முத முத விதைக்க போகிறேன். விதைச்சிட்டு காமிக்கிறேன். விதைச்சிட்டேன். கடைசியில் இந்த ஒரு லைனு மட்டும் பத்தலை, அங்கிட்டு பூரா நெருக்க வச்சுட்டு இங்கனக்குள்ளே மட்டும் கலந்துட்டேன். எப்படி முளைக்குதுன்னு தெரியல. இதில் மட்டும் வேறு ஏதாச்சும் இந்த ஒரு வளையத்துக்கு மட்டும் ரெண்டு வளையத்துக்கு மட்டும் வேறு ஏதாச்சும் வாங்கி ஊன்றணும். சீனி வர கல்லாட்டி துவர. நீ உழுதுட்டு வீடியோ போடுறேன். உழுகும்போது எடுக்கலாம், பாட்டு போடுவேன். பாட்டு போடாமல் இருக்க முடியாது, காப்பிரைட் விழுந்துடும். விதைச்சாச்சு. எப்படி முளைக்கின்றதை வீடியோ போடுறேன், பாருங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.